ம், டேபிள் மேலே துணி போட்டாச்சு, இப்போதான் நல்லா அழகா இருக்கு.
Wow, super. என்ன சித்தி இது? அம்மா, நம்ம சாப்பிடறதுக்கு டைனிங் டேபிள் தான் ரெடி பண்ணிருக்கீங்க.
ஆமா, டைனிங் டேபிள் தான் உட்காந்து சாப்பிடுவா.
ஏய் ஏய் ஏய், சூப்பர்மா, சூப்பரா இருக்குமா.
எரும மாடா, கீழே இறங்கு முதல்ல.
மாமா கொஞ்ச நேரம் உட்காந்துக்கமா.
இறங்குடா கீழே.
மாமா கொஞ்ச நேரம் மட்டும் உட்காந்துக்கிறமா, ஜாலியா இருக்குமா.
ஆமா, ரெண்டு பேரும் மகா கூட தானே வந்தீங்க, எங்க போனீங்க?
அச்சோ, கேக்குறாங்களே, இப்போ என்ன சொல்றது? அதான் பின்னாடி ஏன் நாங்க வந்து வந்தோம்.
இல்லையே, நாங்க வந்து பைக்ல வந்துட்டேன் நானு. அருண் கூட என் பின்னாடி தான் வந்தீங்கன்னு மகா சொன்னா. எங்க போனீங்க? மரியாதை போய் சொல்லாம உண்மை சொல்லு.
அது வந்து அது வந்து
நல்லா மாட்டணும் இன்னைக்கு. அப்பயே சொன்னேன், ஐஸ்கிரீம் வேணா ஒண்ணு வேணா வீட்டுக்கு போலாண்டான்னு. இவன் தான் இட்டுன்னு போன ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு. இப்போ என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையே. எங்க போயிட்டு வந்தீங்கன்னு கேட்டேன் ரெண்டு பேரும். வாணி, எங்க போனீங்க?
அது வந்து சித்தி. அம்மா, அக்கா ஏமா மிரட்டுறீங்க?
அப்ப நீ சொல்லு, எங்க போயிட்டு வந்தீங்க?
அது வந்து நாங்க வந்து வர வழியில அங்க பிள்ளையார் கோயில் இருக்குல்லம்மா, அங்க போயிட்டு வந்தோம்.
என்னது பிள்ளையார் கோயிலுக்கா? இந்த முகத்தெல்லாம் பார்த்தா கோயிலுக்கு போற முகம் மாதிரி தெரியலையே.
அம்மா, எங்க சந்தேகப்படாதம்மா.
சரி, அங்க போய் என்ன வேணீங்க?
அது வந்து நானும் சஞ்சுவும் பாஸ் பண்ணோம் நிறைய மார்க் எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு வேண்டதுக்கு போனோம்மா.
அப்போ நீ எழுதிருக்க எக்ஸாம்ல உனக்கு சந்தேகம் இருக்கு, நான் பாஸ் ஆகாம ஆக மாட்டேன், அதனால கடவுள் கிட்ட வேண்டத்துக்கு போயிருக்கியா?
ஐயோ, நம்மளே மாட்டிக்கணுமே. இல்லம்மா இல்லம்மா, நல்லா தான் எக்ஸாம் எழுதிருக்கேன், நான் பாஸ் ஆயிடுவேன். சும்மா அந்த பக்கம் வரும்போது கோயில் திறந்துருந்தா கோயில்ல புளியோதரை சுண்டல் என்ன கொடுக்குறாங்களா சொல்லிட்டு பார்க்கறதுக்கு போனோம். சரி அப்படியே வேண்டின்னு வந்தேன், வந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, புளியோதரை சுண்டல் தராங்களா பார்க்கறதுக்கு போனியா?
ஆமாம்மா.
ஏன்னா வீட்டில் சோறு தண்ணி எதுவுமே உனக்கு கொடுக்கறது கிடையாது. ஆ என்ன இப்போ கோயிலில் பிரசாதம் வாங்கினா இப்போ நீ உயிர் பழப்பு நடத்தணும், அதுக்கோசம் பார்க்கறதுக்கு போனியா?
அப்படி இல்லம்மா, கோயில்ல வந்து பிரசாதம் வந்து கொஞ்சமா கொடுத்தா கூட எவ்வளோ டேஸ்டா எவ்வளோ சூப்பரா இருக்கு. ஆ நீங்க செய்யறது நல்லாவே இருக்க மாட்டேதே, அதனால தான் அங்கே போனோம்.
கொழுப்பு தான், ரொம்ப கொழுப்புல தான் இருக்குது உனக்கு. ஒரு நாளைக்கு உன்னே சமைக்க சொல்ல போறேன் பாரு. நீ சமைச்சனா கஷ்டம் தெரியும்.
நான்லாம் சமைச்சு வச்சுக்கோங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
நீ சமைக்கும் போது பார்க்கலாம். முதல்ல இந்த மாதிரி இறங்கு கீழே.
அம்மா கொஞ்ச நேரம் உட்காந்துக்கம்மா.
அம்மா எப்படியோ சொல்லி சமாளிச்சிட்டான். நம்ம மட்டும் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு வந்தோம், அதுவும் கடன் சொல்லி வாங்கி சாப்பிட்டு வந்தோம். சித்திக்கு தெரிஞ்சிச்சு வச்சுக்கோங்க, பட்டை பட்டையா வீங்குற மாதிரி கொடுப்பாங்க. பர்த்டேக்கு கேக் வெட்டுறதுக்காக கேக் வாங்கிறதுக்கு அருண் போயிருக்கான். இப்போ வந்துருவான். ஃபோன் பண்ணி கேட்டால் வந்து இருக்கான்னு சொல்லிட்டான். நான் அதுக்கு தான் டேபிளை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். மரியாதையா இறங்கு கீழே. கஷ்டப்பட்டு அந்த டேபிளை தூக்கி வந்து தொடச்சி கிடிச்சி வச்சு மேலே துணி போட்டு வச்சிருந்தா என்ன ஒய்யாரமா ஏறி உட்காந்துருக்க நீ? இறங்குடா.
ஓ, கேக் வெட்டுறதுக்கா? இது இறங்குறமா.
எப்படி குரங்கு குட்டி மாதிரி குதிக்குது பாரு.
அம்மா அருண் நம்ம பைக் வருதுமா.
ம் வந்துட்டேன். நான் கேக் வாங்கிட்டு வரேன் சொன்னல. ஆமா, சொன்ன மாதிரி கேக் வாங்கிட்டு வராங்க. வாணி இந்த பக்கம் வந்து நில்லு. ஆ இந்த வரேன் சித்தி.
ம், கேக் எப்படி இருக்கு?
Super bro.
மாமா வேற லெவல்.
பரவாயில்ல, பெரிய கேக்கை தான் வாங்கி வந்திருக்க.
ம், சாக்லேட் கேக்.
ஆமா, நான் கேட்டேன் சாக்லேட் வேணுந்தியா?
ஐயோ, வர அவசரத்தில் மறந்துட்டேனே அத்தை.
எது மறந்துட்டியா? அப்பயே ஒருத்தன் வாயை வச்சா எனக்கும் வேணும் சாக்லேட்டுன்னு. ஆ சஞ்சு கிட்ட வேற சாக்லேட் தரேன்னு சொல்லியிருக்கேன், அவன் மறந்துட்டானே. என் அண்ணன் மாதிரியே இருக்கிறான், கஞ்ச பிசு நிறையா. ஆ கேட்க மட்டும் கரெக்டாக வாங்கி வந்துட்டான். என்னடா அத்தை சாக்லேட் கேட்டாங்களே, அவங்களுக்கு மறக்காம வாங்கி போய் கொடுக்கணும், அறிவே இருக்காது போல உனக்கு.
உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு வாங்கிட்டு வந்துடுறேன் அத்தை.
ம் சரிப்பா. இவனுக்கு எவ்வளோலாம் ஐடியா கொடுத்தேன் நான் வேற. ஆ என்னதான் எதை கொண்டு அடிச்சுக்கிறதுனே தெரில.
இது நான் மகாக்கா போய் கூப்பிட்டு வரேன்.
என்னத்த கோவமா?
ம் கோலம் ஒன்றும் இல்லை. கேக்கில் ஹாப்பி பர்த்டேலாம் எழுதிருக்கீங்க, பேர் எழுதவே இல்லை.
பேர் எழுதுனா கேக்கில் பேரை வெட்டுற மாதிரி இருக்கும், அதனால தான் எழுதலை.
பார்ப்பா, ஆ கேக்ல கூட பேரை கட் பண்ணக்கூடாதா? இதான் ரொம்ப டூ மச்சா இருக்கு. ஏய் கும்முனு கிண்டல் பண்ணாதடி. ஏடி உனக்கு பர்த்டே எப்பயும் முடிஞ்சது, இப்போ எதுக்கு கேக் வெட்டீங்க?
மா எனக்கு எதுவும் தெரியாதுமா.
ஏன் அருண் இந்த மாதிரி பண்ற நீ?
இருக்கட்டும் அத்தை, அன்னைக்கே வெட்டுற மாதிரி தான் ஐடியா. அதுக்கப்புறம் அப்பா கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டோம்.
அன்னைக்கு தான் கேக் வாங்கி சாப்பிட்டாங்க அக்கா. அன்னைக்கு வந்து கேக் வெட்டவே இல்லை, பசங்களே எல்லாத்தையும் பிச்சு சாப்பிட்டுச்சிங்க. நம்ம கேக் வெட்டினா? அன்னைக்கு தான் மூஞ்சி தூக்கி வச்சு உட்காந்துருந்தா கேக் வெட்ட மாட்டேன், எதுவும் வெட்ட மாட்டேன்னு. ஆ இன்னைக்கு பழைய வச்சு வந்து நின்னுக்கா. பசங்க ஆசைப்படுது கேக் வெட்டணும், வெட்டட்ட விடு. பர்த்டே அன்னைக்கு மட்டும் தான் வெட்டணுமா? நம்ம நினைச்ச அன்னைக்கு பர்த்டே தான். ஏண்டியா பர்த்டே தான் கேக் வாங்கியாச்சு, இன்னைக்கும் கேக் வாங்குறீங்க? காசு என்ன மரத்துலயே கொட்டுதே?
அத்தை நீங்கள் தான் சும்மா இருங்க அத்தை. மகா நீ வந்து கேக் வெட்டு வா.
இதுங்களா எதுவும் சொல்ற மாதிரி இல்லை. போ கேக் வெட்டு போ. சும்மா இருக்கா, சும்மா பிள்ளைங்க திட்டினே இருப்ப.
சதீஷ் எங்க போயிட்டான்? ஆ இதோ வந்துட்டேன் வந்துட்டேன். ம் இப்போ வெட்டலாம்.
Happy birthday to you, happy birthday dear Maha, happy birthday to you.
Happy birthday to you, happy birthday dear Maha, happy birthday to you.
ம், யாருக்கு முதல்ல கொடுக்குறது?
அத்தைக்கு ஃபஸ்ட்டு கூட.
வேணா வேணா, சதீஷ்க்கும் சஞ்சுக்கும் கூட.
ம் பெரியம்மானா பெரியம்மா தான்.
இந்த சஞ்சு.
குழந்தைக்கு ஊட்டி விடுறே.
வேணா வேணா, கையிலே கொடுங்க. Thank you. சரி தள்ளிக்கோ, மொத்தம் நாங்கள் வெட்டி தரோம். பள்ளியை கேக் வாங்கிட்டு தான் தள்ளி போப்பிக்கா. அப்படியே நின்று இருப்பேன், மொத்தமாக தருவாங்களான்னு. பெரியம்மா என்னங்க கேக் சாப்பிடுங்க.
சொல்லுடி தங்கண்டி இது. பெத்த ஆத்தா இங்க நிக்கிறேன். ஆ ஓடுது பத்தி எப்படி பெரியம்மா கிட்ட? ம் பெரியம்மா கொஞ்சம் போதும், நீ சாப்பிடு.
நிறைய எடுத்துக்கோங்க பெரியம்மா.
போதுமா போதுமா, நீ சாப்பிடுமா. இதுங்களை நம்ம பெத்து வளர்த்து என்ன பிரயோஜனம்? பாசம் மொத்தமாக அங்கே தான் வச்சுக்கிதுங்க. பார்க்குறவங்க கூட என்ன நினைப்பாங்க? நான் நம்ம குடும்ப கறி மாதிரி நினைக்க மாட்டாங்க. பெரியம்மா மட்டும் இருந்தால் போதும். ஆ நான்லாம் தேவையே கிடையாது இதுங்களுக்கு. அப்படி என்னதான் போட்டு மயக்க வச்சிருக்கோன்னு தெரியல பிள்ளைங்கள. ஏண்டியா கேக் வாங்கி வந்துக்கிறேனே, அவனுக்கு கொஞ்சம் கேக் கட் பண்ணி கொடுங்களாண்டியே.
ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
பத்து மாசம் நான் சம்மந்து பெற்று வச்சிருக்கேன், அங்கேயே நின்று இருக்குது. கொஞ்சம் தந்து கொடுக்கலாம்ல அம்மாக்கா. சதீஷா உள்ள ஓடி போயிட்டு கேக் வைக்கிற வைக்கிறதுக்கு சின்ன சின்ன பிளேட்ல இருக்கு பெற்றுமா.
ஆ இந்த போயம்மா.
ஏண்டி வெட்டுங்க, என்னடி வேடிக்கை பார்த்துன்னு?
எனக்கு வேறு டைம் ஆச்சு. அப்பா ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காரு. நான் வாழைப்பழம் கொடுத்துட்டு வான்னு சொன்னேனே, என்ன பண்ணிருக்க இன்னொன்று?
அருணா என்ன சாப்பிட்டு போப்பா. மீன் குழம்பு மீன் வரவெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன்.
அத்தை இப்பயும் டைம் ஆச்சு. அப்பா வேறு எனக்காக வெயிட் பண்ணியிருக்காரு வீட்டில். சந்தைக்கு வேற போகணுமா. நான் இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிட்றேன்.
ஏய் முதல்ல அவனுக்கு கேக் வெட்டி குறி.
ம் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. பொழுது போய் இப்போ சந்தையில் போய் என்ன பண்ண போறீங்க?
அத்தை ஆர்டர் எடுக்கிறதுக்கு போகிறோம். எந்தெந்த கடைக்கு எவ்வளோ எவ்வளோ வாழைக்காய் வேணும், எவ்வளோ வாழைப்பூ வேணும், அதெல்லாம் ஆர்டர் எடுக்கிறதுக்காக போகிறோம். அப்புறம் கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் கேட்பாங்களே, அதில் யார் யாருக்கு வேணும்னு சொல்லிட்டு ஆ ஆர்டர் எடுக்கிறதுக்காக போகிறோம்.
பரவாயில்லையே, வருஷம் ஃபுல்லாக நல்லா காய்க்கிற பொருளாக தான் விளைய வச்சிருக்கீங்களா? எப்பயுமே ஆட்டு இருக்கும் போல, நல்ல காசு தான் போல.
ஆமாம் அத்தை, கத்திரிக்காய் வெண்டைக்காய் இந்த வாழைக்காய் வருஷம் ஃபுல்லாக நல்லா காய்க்கும்.
நிற்கவே முடியல, கால் வலிக்குது. ம் அதான் நான் கூட உட்காந்துட்டேன்.
இந்தாடி இந்த கேக் எடுத்து அருணிட்ட கொடு.
ஏய் அம்மா இருக்காங்க, நீயே குறி.
ஏண்டி இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி வந்துட்டு ஒரு கேக்கு கூட கொடுக்கலன்னா அப்புறம் எப்படி?
ஏய் அம்மா திட்டுவாங்க, நீயே கொடு.
பாவம் அருணுக்கு நான் தான் கேக்கு கொடுக்கணும்னு தலையில எழுதியிருக்கு போல. இந்தாங்க ப்ரோ.
என்னடி ப்ரோ ப்ரோ நீ இருக்க? மாமான்னு சொல்லுடி.
ஐயோ மாமாலாம் சொல்லக்கூடாதுமா, அசிங்கமா இருக்குமா. ப்ரோ தான் ஸ்டைலா இருக்கும்.
உன் கையால் கேக்கு வாங்கி சாப்பிட்றதுக்கு தானே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஆ கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். குடு குடு.
உளுந்தூர்பேட்டை பிரியாணி சவுக்கார்பேட்டையில இருக்க நாய்க்கு தான் கிடைக்கும்னா அதை யாரால மாற்ற முடியும்? பிடிங்க இந்தாங்க.
என் நேரம் நீலாம் பஞ்சு டைலாக் பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. Happy birthday Vani.
Birthday எனக்கு இல்லை, என் அக்காவுக்கு.
யார் கேக் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தானே விஷ் பண்ண முடியும்.
பையன் செம்ம காண்டாயிட்டான் போல இருக்கு.
அதுவும் சரிதான், கேக்கே கொடுக்க தைரியம் இல்லை, இவ்வளெல்லாம் நீங்க லவ் பண்றீங்க. ம்
என்னடி முணு முணு நீ இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா.
ஏண்டி எனக்கு கேக்கு தருவீங்களா தர மாட்டீங்களா?
இருங்க சித்தி, சதீஷ் தான் தட்டு எடுத்துறதுக்கு போயிருக்கானே, தட்டில் வச்சு தரேன்.
அது என்ன உட்காந்து டிவி பார்த்துன்னு இருக்கோம்னு நினைக்கிறேன். கொடுங்க அப்படி கேட்க கையிலே சாப்பிட்றேன்.
எனக்கு கூட கொஞ்சம் பெருசா கட் பண்ணடி. எக்ஸாம்க்குலாம் நல்லா படிச்சிட்டீங்களா?
ஆ படிச்சிருக்கேன் நல்லதா.
இவங்க படிச்சிருக்கீங்களா கேளு. ஒரு நாள் கூட புக் எடுத்து படிக்கல இன்னும்.
மா நீ வேற சும்மா இருமா, நாங்கள் எங்க படிக்கல நீ பாத்தீங்க, தனமா தான் படிச்சுருக்கோம்.
நான் பார்த்து ஒரு நாள் கூட புக்கே எடுக்கவே இல்லையே.
அத்தைக்கு மாமாலாம் கேக் கட் பண்ணி தட்டுமா, எடுத்துன்னு போறீங்களா?
ஆமா நானே சொல்லணும்னு நினைச்சேன் பார். கட் பண்ணி கூட எடுத்துன்னு போட்டோம்.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம்.
எதுக்கு இப்படி அலற?
அத்தை அப்பா வந்து நேரம் சந்தைக்கு வர சொல்லிக்காரு. அப்பா அங்கே வந்துடுறாராம். கேக்கெல்லாம் எடுத்து சுத்த முடியாது. அதனால இந்த கேக்கே போதும் எனக்கு.
தங்கச்சிக்கு பாட்டிக்கு அம்மாக்கு அப்பாவுக்கு எடுத்து போய் கொடுப்பா. நீ வேற பெரிய கேக்கா வாங்கி வந்து வச்சிருக்க. இவ்வளவு பெரிய கேக்கை யார் சாப்பிட்றீங்க? ஆமா இங்க சாப்பிட்றதுக்கே ஆள் இல்ல பாரு. அவன் வேணா அந்த கேக்கை அவன்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிரு.
ஏண்டி மொத்த கேக்கு அம்மா அவங்க அருண்கிட்டே கொடுத்து அனுப்பிச்சிடும் போல இருக்குடியே. மட மண் வெட்டிடி, என் பங்கு எனக்கு குறி.
தரமாட்டாங்கடி, இருடி இருடி.
ஐயோ இவ்வளோ எதிர்பார்த்த வேலைக்கு ஆகாது போல, நம்மளே வெட்டி எடுத்துக்கலாம்.
ஏண்டியா கேக்கு மேல இருக்க மெழுகுவர்த்தி ஊதவே இல்லையா? அதுக்குள்ள கேக் வெட்டிட்டீங்கடியா?
சித்தி மெழுகுவத்திலாம் ஊதக்கூடாது, அப்படியே தான் வெட்டணும்.
ஐயா நாங்களாம் வந்து சதீஷ் சஞ்சுக்குள்ள கேக் வெட்டும் போது மெழுகுவர்த்திலாம் ஊத்திட்டு தான் வெட்டுவா. இது என்னடி இது புது கதையா இருக்குது?
ஆமாம் இப்போல்லாம் அப்படிதான் ட்ரெண்டிங் இதுதான்.
என்ன பண்றீங்க?
சரி எல்லாருக்கும் நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, அடுத்த வாட்டி வரும்போது மறக்காம நான் கேட்ட சாக்லேட் வாங்கி வரேன்.
ஆ சரிங்க அத்தை. வாணி மகா சஞ்சு போயிட்டு வரேன்னா சதீஷ் கிட்டே சொல்லிடுங்க.
ஆ பை ப்ரோ.
இவ்வளோ சீக்கிரமாக கிளம்புறானே.
அத்தை போயிட்டு வரேன் அத்தை, மாமா கிட்ட சொல்லுங்க.
சரி கோவமா போகிறானா என்னன்னு தெரியலையே.
வாணி அந்த கேக் எடு, நம்மளே போட்டு சாப்பிடலாம். இந்த ஜென்மத்தை நம்மளுக்கு வெட்டி தர மாட்டா. என்னடி அப்படி பார்த்தனக்கா?
ஏண்டி அம்மா கூப்பிடுறாங்க பாரு, அவளுக்கு நம்ம பேசுறதெல்லாம் காதே கேட்காது.
பரவாயில்ல. ஆ அருணுக்கு எவ்வளோ பாசம் பார்த்தியா? ஆ சின்ன வயசுலேருந்து ஒன்று மண்ணவா பிறந்து வளர்ந்ததுங்க. ம் இன்னும் அந்த பாசம் போல. கரெக்டாக ஞாபகம் வச்சு கேக்கெல்லாம் வாங்கி வந்து கொடுத்துருக்கான். என் அண்ணன் மாதிரியே இருக்கான். ஆமா உனக்கு தான் கேக் வாங்கி வந்து கொடுத்துருக்காங்க. வாய முடியும் சாப்பிடு. இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாம பேசுங்க லூசு மாதிரி. இந்த மாதிரி வயசான காலம் வரைக்கும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும் இவங்க எல்லாருமே.
சிச்சோ அவன்கிட்ட கிஃப்ட்டு கேட்கணும்னு நினச்சேன், மறந்தே போயிட்டேனே. மோந்திரம் வச்சிருக்கானா இல்லையா? வீட்டில் வச்சுட்டு வந்துட்டானா? அவனே கொடுப்பான்னு பார்த்தேன், எடுத்துன்னு போயிட்டுருக்கானே. அதுக்கு தான் கொடுக்கும்போதே ஒழுங்காக வாங்கியிருக்கணும்.
இடையே கேக் நல்லா சூப்பரா இருக்குது. எந்த கடையில வாங்கினானே? அந்த அட்டை பாக்ஸ்ல பாருங்க என்ன பேர் போட்டுருதுன்னு. ஆ அப்புறமா வாணிக்கு பர்த்டே வரும்போது அந்த கடையில வாங்கலாம்.
ஏம்மா எனக்கு பர்த்டே வந்து இன்னும் ரொம்ப நாள் இருக்குமா?
ஆமாண்டி அப்பயே அருண் கிட்ட சொன்னா வச்சுக்க, அதே மாதிரி வாங்கி வந்து கொடுத்துருவாங்க.
ஆமா எல்லாருக்கும் அப்படியே வாங்கி வந்து கொடுப்பாங்க. சாப்பிடு கும்னு.
ஏன் என் அண்ணன் கூட நான் சொன்னா வேணாம் தர மாட்டேன்னா?
ஆமா உன் மேல பா இருக்க பாசத்துக்கு தான் வந்து வந்து போறான்.
ஆமாண்டி அத்தையை பார்க்காம அவனால இருக்க முடியாது, அதுக்கு வேண்டி வரான்.
எப்படியே வெளுத்ததெல்லாம் பாருன்னு நினைச்சு நிறு, தலையில துண்டு தான் போட்டுக்க போற கடைசியில.
இவன் எதுக்கு இப்படி கத்துறா?